ராசி பலன் நம்ம பார்க்கறது மேசராசிக்காரத்துக்கு எல்லாத்துக்குமே அதே மாதிரியான பலன்கள் நடக்கும். வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது பொதுவாக நம்ம எல்லாருமே தினசரி நம்ம வந்து கேலண்டரில் ராசி பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி ராசி பலன் அப்படிங்கிறது டிவியில் சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி ராசி பலன் நம்ம பார்க்கறது நிறைய பேருக்கு வேலை செய்யுதா அப்படின்னா அது வந்து ஒரு சிலருக்கு வேலை செய்யும், ஒரு சிலருக்கு வேலை செய்யுமா அப்படின்னா அது செய்யறதில்ல. இப்போ பொதுவாக ராசி பலன் அப்படிங்கிறது பொதுவாக நம்ம ஒருத்தர் வந்து மேசராசியில் இருக்காருன்னா மேசராசிக்காரத்துக்கு எல்லாத்துக்குமே அதே மாதிரியான பலன்கள் நடக்குமா அப்படின்னா அது நூறு சதவீதம் நடக்காது. அது அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். ஒரு பத்து பலன் சொல்கிறாங்க மேசராசிக்கு அப்படின்னா அது எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு பலன் அப்படிங்கிறது அவங்களுக்கு கட்டாயம் இருக்கும். அப்போ அது ஒரு மெத்தட். அப்போ பொதுவாக நம்ம பிஸ்னஸ் மேனு, இப்போ நம்ம புதுசாக இன்றைக்கி நம்ம வந்து முதலீடு போடுறோம், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு நபரை போய் சந்திக்க போகிறோம், இன்றைக்கி நம்ம வந்து பொருள்களுக்காக நம்ம போய் ஒருத்தர்கிட்ட பேசி ஆர்டர் வாங்க போகிறோம், அந்த மாதிரி இன்றைக்கி நான் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண போகிறேன், இன்றைக்கி நான் டாக்டருக்கு சீட்டு வாங்குறேன், என் பொண்ணுக்கு மெடிக்கல் காலேஜில் சீட்டு வாங்குறேன், என் குழந்தைக்கு படிப்புக்காக ஸ்கூலில் சீட்டு வாங்குறேன், இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் நான் வந்து என்னுடைய பையனுக்கு வரேன்னு பார்க்குறேன், அந்த ஜாதகத்தை கொண்டு போய் எப்போ பதிவு பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த மாதிரி நேரங்கள் வரும்போது நம்ம வந்து தினசரி கேலண்டர் பார்த்து நம்ம வந்து ராசி பலன் பார்த்து நம்ம பயன்படுத்துறதை விட நம்மளுடைய பிருகுநந்தி நாடி முறைப்படி அவங்களுடைய ஜாதகத்திற்கு, இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளாக காட்டுறேன், அவங்களுடைய ஜாதகத்திற்கு உதாரணத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பு வேணாலும் இருக்கலாம். அந்த ஜாதகத்தில் ஒம்பது கிரகங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும். அப்போ அதனுடைய அடிப்படையில் நம்ம வந்து பார்க்கும்போது அப்படின்னா பொதுவாக கோச்சார சந்திரன் சொல்லுவோம். அதாவது டெய்லியும் ஒரு நட்சத்திரம் வந்து போயிட்டு இருக்கும். அப்போ அப்படி போகும்போது இன்னைக்கு என்ன ராசி, இன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்ப்போம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ இன்னைக்கு இப்போ ஒரு ஜாதகம் ஒன்று இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ இது வந்து உதாரணத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு வந்து பிறக்கும் போது இருக்கிற சந்திரனை நம்ம வந்து விட்டுறணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த ஜாதகம் காமிச்சிருக்கு பாருங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் வந்து சந்திரன் அப்படிங்கிறது வந்து இருபத்தொம்போது டிகிரியில் போகுது. நம்ம பிருகுநந்தி நாடி முறைப்படி இந்த கோச்சார சந்திரன் போய் இவங்களுடைய பிறந்த காலத்தில் எந்த கிரகத்தை தொடுறாரு அப்படின்னு பார்க்கணும். இப்போ உங்களுக்கு வந்திருக்கும் பாருங்க. இப்போ இந்த ரெட் கலர் ஆகிறது பூரா கோச்சார கிரகங்கள். இப்போ இந்த கோச்சார சந்திரன் போய் இந்த கிரீன் கலர் ஆகிறது எல்லாமே பிறந்த காலத்தில் இருக்கக்கூடிய கோள்களை போய் தொடுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த கோச்சார சந்திரன் போய் பிறந்த காலத்தில் இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன் இந்த மாதிரி சுபக்கோட்களை தொடர்பு கொள்றதுனால இவங்க வந்து புதிய விஷயங்கள் படிப்புக்காக மூவ் பண்ணுறது, அதே மாதிரி ஒரு பக்கம் ஆர்டர் வாங்க போகிறது, எக்ஸாமுக்கு எழுதுறது, இந்த மாதிரி பு புதிய முயற்சிகள், புதிய விஷயங்கள், புதிய முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு குட்டான டைம் அப்படின்னு நம்ம இந்த நாளை நம்ம வந்து சொல்லலாம். அதாவது இந்த டிரான்சிட்டு. இப்போ இதே மாதிரி இன்னொன்று போடுறோம் பாருங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து கோச்சார சந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கும். இதில் பாருங்க, இதில் வந்து இந்த கோச்சார சந்திரன் போய் பிறந்த கால கேதுவை தொட்டு சந்திரனை தொட்டு சூரியனை தொடுது. அப்போ பிருகுநந்தி நாடி முறைப்படியில பிறந்த காலத்தில் இருக்கக்கூடிய கேதுவையோ அல்லது பிறந்த காலத்தில் இருக்கக்கூடிய சனியையோ கோச்சார சந்திரன் போய் தொடும்போது நம்மளுடைய புதிய விஷயங்கள், புதிய முயற்சிகள், இந்த மாதிரி எந்த விஷயங்களும் நம்ம வந்து அந்த அன்னைக்கு நம்ம பர்டிகுலராக பண்ணக்கூடாது. அது எப்போ டிகிரி தாண்டுறாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய முயற்சிகள் அப்படிங்கிறத நம்ம வந்து செய்யணும். உதாரணத்துக்கு கோச்சார சந்திரன் போய் பிறந்த கால சூரியனை தொடுறாருன்னா சூரியன் காரகத்துவமான விஷயங்களை செய்யலாம். கோச்சார சந்திரன் போய் பிறந்த கால புது கோச்சார சந்திரன் போய் பிறந்த கால புதனை தொடுறாருன்னா புதன் சம்பந்தமான காரகத்துவங்கள் எது எது பண்றாங்களோ அதை நம்ம டிரான்சிட்டாக குறிச்சு கொடுக்கலாம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம ஜாதக ரீதியாக பிருகுநந்தி நாடி முறைப்படியில் இன்னுமே தெளிவாக எக்ஸாக்டாக நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கம். இது சம்பந்தமான விஷயங்கள், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு எக்ஸாமுக்காக என்டர் பண்ணுறீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த நாட்கள் அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு பிருகுநந்தி நாடி முறைப்படியில் மிகவும் தெளிவாக பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கம். அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.